நிமிர்ந்த நில் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம நிமிர்ந்த நில் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய பிரபலங்களின் ஜாதகங்களை கணிச்சிட்டு வந்தோம். இந்த முறை முதல் முறையா ஒரு கூட்டணி கணக்கை கணிக்க இருக்கோம். அதிமுக தவெக கூட்டணி அமையுமா அமையாதா அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இன்னைக்கு பரபரப்பா பேசப்படக்கூடிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த நேரத்துலதான் ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராபின் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். ராபின் அவர்கள் ஜாதக பலன்களுடைய அடிப்படையில அப்படியான ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா, அப்படி அமைந்தால் அங்கு யாருக்கு ஓங்கும் என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை நம்மிடம் பேச இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், தமிழக அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடாகிக்கிட்டே இருக்கு. தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு. கரூர் சம்பவத்துக்கு முன்பு, கரூர் சம்பவத்துக்கு பின்புன்னு அரசியல் களத்தையே இரண்டா பிரிச்சிடலாம். கரூர் சம்பவத்துக்கு முன்பு நம்மகிட்ட அப்படி ஒரு கேள்வியே இல்லை. இப்ப ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. அதிமுக தவெக கூட்டணி உருவாகுமா? ஜாதக அடிப்படையில அதுக்கு ஏதாவது சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இப்போ இதை கூட்டணி அப்படின்னு பார்க்கணும்னா ஜாதகத்தை ஜாதக அடிப்படையில் ஒரு ரெண்டு பேர் மனிதருடைய கூட்டணிங்கிறது வேற.
ஓகே, அது திருமண கூட்டணி.
ரெண்டு அது திருமண கூட்டணியாக இருக்கும்.
ஓகே.
சரி, கட்சி கூட்டணின்னா அது வேற மாதிரி பார்க்கணும். இதில் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், vijay அவர்களுக்கு புண்ணிய பலம் குறைவு. அதாவது சிம்ம ராசியிலும் கிரகம் இல்லை, அரசியல் ராசின்னு வரும்போது சிம்மம், அடுத்தது மேஷம், அடுத்தது தனுசு.
ஓகே.
இந்த மூன்று ராசியிலுமே அவர்களுக்கு கிரகம் இல்லை. கிரகம் இல்லைன்னா அரசியல்ல வந்து ஜொலிக்கிறது கஷ்டம்.
ஓ, ஆமா, நீங்க முன்கூட்டியே நம்மளோட ஒரு இதுல சொல்லியிருந்தீங்க.
ஆட்சி பிடிக்க, ஆமாம், அது சொல்ல இதுதான் அதுக்கு காரணம்.
ஓகே.
ரெண்டாவது, இவங்க பொருளாதார நெருக்கடியை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம் ம் ம்
அது என்ன அப்படின்னா, ஒரு பெரிய கிரகம் ஒரு சிறிய கிரகத்தை போய் தொட்டுன்னா உயர்ந்த நிலைக்கு வந்துட்டு அவங்க கீழே போயிடுவாங்க.
ம் ஓகே.
இது இதே போல் இருக்கிற நிறைய ஜாதகங்களையும் பார்த்துருக்கேன், அதே மாதிரி தான் நடக்குது.
ம். ஓ,
அப்போது இவங்களுக்கு அப்படி என்னதான் அது இருக்குதுன்னா, சனி சின்ன கிரகம், சூரியன் பெரிய கிரகம், ஆளுகிற கிரகம்.
ஓகே.
2033க்கு பிறகு சூரியன் சனியை போய் தொடும்.
ம். தொட்டா
தொட்டா மேலே இருக்கிறவங்க கீழே விழுந்துருவாங்க.
33க்கு பின்பு.
33க்கு பிறகு 6 வருஷம் 39 வரைக்கும் அது அந்த 39 காலகட்டங்கிறது இவங்களுக்கு ஒரு பெரிய பேரழிவை கொடுக்குற காலகட்டம்.
ஓகே. ம். ஓகே. ஆனா நீங்க சொல்ற இந்த காலத்துல 26 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சிடும், 31 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சிடும், கிட்டத்தட்ட 2 பொது தேர்தல்கள் முடிஞ்சிடும். அப்ப எப்படி இருக்கும்? பீக்ல தான் இருப்பாரா?
இப்போ எப்படி இருக்குதுன்னா, அவங்களுக்கு சுக்கிரன் உச்சத்துல இருந்து திசை நடத்திட்டு இருக்கு.
ம் ம்
மீன ராசியில இருந்து இப்போ அவங்களுடைய விதி போயிட்டு இருக்கு.
ம்.
அது எதுவரை இருக்கு அப்படின்னா 2033 வரைக்கும், அதுல இருந்து 5 வருஷம் 2028 வரைக்கும் அது மீன ராசியில இருக்கும்.
ஓகே.
ஒரு மீன ராசியில இருக்கும்போது ஆட்சியெல்லாம் பிடிக்க முடியாது.
ஓ,
அது உச்சத்திலே இருந்தாலும் ஆட்சி பிடிக்கிற விதி அப்படிங்கிறது அதுக்கு கிடையாது.
அந்த விதி அப்ப என்னதான் பண்ணும்?
அந்த விதி என்ன அப்படின்னா, ஒரு குறையில நிற்கும்.
ஓகே.
அதாவது இந்த மீன ராசியில இருக்கிற ஒரு விஷயங்கள் நம்ம ஒரு இடையில இருந்து வெளியேற்றுகிறது தானே தவிர உள்ள கொண்டு வருகிறது கிடையாது.
ம் ம்.
உள்ள கொண்டு வந்து கையில தராது, அந்த உலகத்திலிருந்து வெளியே போறது மீன ராசி அப்படிங்கிறது.
ஓகே. ம். ம்.
அதே இதுல 2028க்கு மேல இந்த சுக்கிரன் மேச ராசிக்கு வரும்.
ஓகே.
மேச ராசிக்கு வரும்போது உள்ளுக்கு புதிதாக வர்றது.
ம்.
அப்பந்தான் இவருக்கு ஒரு மார்க்கெட் வேல்யூ கிடைக்கும். எப்படி அரசியல்ல இப்போ ஒரு குழப்பம்தான நிலை தான் இருக்குமே தவிர 28 வரைக்கும் நீடிக்கும்.
அரசியல்ல. ஓகே. இந்த குழப்பம் 28 வரையும் நீடிக்கும். ஆனா 29ல பாராளுமன்ற தேர்தல் வந்துடும்.
அந்த நேரத்துல இவர் உள்ளுக்கு வர்றாரு. ஆனா இவருடைய இப்போ இது ஒண்ணு இதை மட்டும் வச்சு சொல்லிட முடியாது. ஒரு தனி மனுஷனுக்கு இப்படி நடக்கும் அப்படிங்கிறது இல்லை.
ம். ம்.
இவர் யாருக்காக இருக்கிறார், மக்கள் யார் பக்கம் இருக்கிறாங்க, அந்த ரெண்டையும் வச்சு தான் பார்க்கணும்.
ம்.
அப்போ கூட்டணி கணக்குன்னு வரசுல இப்போ இவருடைய விதி எப்படி இருக்குதுன்னு வச்சுக்குவோம்.
கூட்டணி கணக்குன்னு வரும்போது ம். ம்.
சரி, ஒரு விதியை
தனிப்பட்ட பலன்ல இவருக்கு வந்து உடனடியான எந்த பொலிட்டிக்கல் கெயினும் கிடைக்காது.
கிடைக்காது.
இது அவருடைய தனிப்பட்ட பலன்.
இதான்.
இதை கூட்டணி கணக்காக போட்டுருவாங்க.
அப்போ ரெண்டாவது இதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு கிரகம் இன்னொரு கிரகம் வருகிற காலங்கள்ல தான் இதை மாற்றி விடுவாங்க.
ம். ம்.
பரிகாரம் அப்படிங்கிறது 4 வகை பரிகாரம் உண்டு.
ஓகே.
ஒரு பரிகாரம்ங்கிறது நீர் ராசிகள்ல பிறந்தா அவங்க தெய்வத்தால் பரிகாரம், தெய்வத்தை கும்பிட்டு தான் பரிகாரம்.
ம். ஓகே. ம்.
ரெண்டாவது, அது மண் ராசியில பிறந்தா அது மாந்திரீகம், யந்திரம், தந்திரங்கள் வச்சுதான் பரிகாரம், அதுல பரிகாரம் கிடைக்கும்.
ம். ம். ஓகே. ஓகே. ம்.
மூணாவது இருக்கிற பரிகாரம் பொருளாதார பரிகாரம்.
ம். ம்.
ஒரு மனுஷன் பொருளாதாரத்துல விழுந்து போனாம்னா அந்த பொருளாதாரம் அது துலாம் ராசியை வச்சுதான் பரிகாரம் பண்ண முடியும்.
ம். ஓகே.
சனி துலா ராசியோட சம்பந்தப்பட்டதை வச்சு பரிகாரம். அதே போல அரசியல் சம்பந்தப்பட்ட அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பரிகாரம் இது இல்லைன்னா ஒரு பரிகாரம் பண்ணுவோம்.
ம்.
அது என்ன, அதுல கிரகம் வரும்போது அப்படி அது மேச ராசியில வச்சு பண்ணுவாங்க.
ம். ஓகே. இவர் இப்ப அந்த நிலையில இருக்காரு.
அப்ப இப்ப மேச ராசியில பரிகாரம் பண்ணுகிற ஒரு நிலையில இருக்கிறார்.
மேசராசிக்கான பரிகாரம்.
சரி, எதுதான் பரிகாரம் அப்படின்னா ஒரு கட்சியை தொடங்குற நாள் தான் பரிகாரம்.
ஓகே. ஓகே.
ஒரு கட்சி என்னைக்கு தொடங்குறாங்களோ தொடங்குற நாள் பரிகார நாள் கனெக்ட் பண்ணி தான் தொடங்குவாங்க. இந்தந்த கிரகம் இங்கே வரும்போது இது தொடங்கணும் அப்படின்னு.
ம். ம். ம்.
அது மாதிரி கல்யாணம் பண்ணும் போதும் இந்த சேர்க்கை வரும்போது பண்ணிடலாம் அப்படிங்கிறத வச்சு தருவாங்க.
ம்.
இதுல இவங்க தொடங்கும் போது மேச ராசியில குரு இருக்கிறது போல தொடங்கியிருக்காங்க.
ஓகே. ஆ.
மேச ராசியில குரு இருக்கிறது போல தொடங்கினா இந்த விதி தலை விதியை இது முறிக்கிற ஆற்றல் உண்டு, அதை முறிக்கும்.
ஓகே. இப்ப இயல்பாவே அவங்க ஜாதக பலனுடைய பண்ணி தான் தொடங்கியிருக்காரு.
இதெல்லாம் நல்லா பார்த்து தான் தொடங்கியிருக்காங்க.
என்னதான் கொள்கை தலைவரா பெரியார் அறிவிச்சிருந்தாலும் கூட அவங்களோட இது ஜாதகப்படி தான் தொடங்கியிருக்காங்க.
ஆமா. அதே மாதிரி இங்க பொருளாதார பாதிப்பு வர்றதா சொன்னேன்.
ஓகே.
இந்த பொருளாதார பாதிப்புக்கு வரதையும் தடுக்கிறது மாதிரி துலா ராசி வருகிற அன்னைக்கு பார்த்து தொடங்கியிருக்காங்க.
Okay. Okay.
அப்ப இது தொடங்கும் போதே நிறைய பரிகார பலன்.
இந்த துலாம் ஊ லாபம் தானே போடுவாங்க பொதுவா நம்ம கடைகள்ல கணக்கு தொடங்கும் போதெல்லாம் பாக்குறப்ப.
ஆமா ஆமா. இது இந்த இதுல அப்ப இந்த ரெண்டையும் பலமா வச்சு தனுசு ராசியில செவ்வாய் சுக்கிரன் நிற்கிறது மாதிரி தொடங்கியிருக்காங்க.
ஓகே.
அப்ப இந்த கட்சி தொடங்கின நாளே ஒரு பலமான நாள்.
ம். ம். ம்.
யார் என்ன சொன்னாலும் அதுக்கு ஒரு பரிகார நாளை வச்சு தொடங்கியிருக்காங்க.
ம். ம்.
இந்த பரிகார நாள் முழுக்க முழுக்க இது வேலை செய்யுமா அப்படின்னா முழுக்க முழுக்க வேலை செய்யாது.
ஓகே.
இது ஒரு 30% வேலை செய்யும்.
சரி.
இப்போ இதுல இவருக்கு குரு மேச ராசியில இருந்து இப்போ வேலை செய்யுது.
ம்.
அதாவது இவர் பிறந்தது பூசம்னு சொல்றாங்க, புனர்பூசம்னு சொல்றாங்க.
ம். ம்.
கரெக்டா நமக்கு அந்த இதுல தெரியாது.
ம். ம்.
அப்ப இதை பூசம்னு வச்சு பார்த்தாலே இவருக்கு குரு சொந்த நட்சத்திரத்துல இருக்குது.
ம். ம். ஓகே.
குரு சொந்த நட்சத்திரத்துல இருந்தா அவங்க யாரோடையும் போய் கூட்டணி வைக்க மாட்டாங்க.
வைக்க மாட்டாங்க.
அப்போ விஜய்
இப்பதான் நீங்க மெயினா அரசியல் புள்ளிக்குள்ள வரீங்க. பல பேர் சப்ஸ்கிரைபர்கள் வந்து அதிமுக தவெக கூட்டணி உருவாயிருச்சுன்னு ரெண்டு தரப்பு தொண்டர்களும் உற்சாகமா இருக்காங்க.
இதுல விஜய் என்ன ஏன் அப்படின்னா ஏதாவது ஒரு இப்போ குரு ஆண்களுக்கு குரு, பெண்களுக்கு சுக்கிரன்.
ம். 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 ம்.
இப்போ ஆண்களுக்கு குரு சொந்த நட்சத்திரத்துல இருந்தேன்னா அவங்க அவங்களா ஒருவருடையும் கூட்டணி வைக்க மாட்டாங்க, அவங்களோடு வருகிற கூட்டணியை சேர்த்துக்குவாங்க.
ம். ம். அதுதான் அவர் சொல்றாரு தொடக்கத்துல இருந்தே, என்னை முதல்வராக ஏற்றுக்கொண்டு வருபவர்களோடு கூட்டணிங்கிறார். அப்படியான கூட்டணியும் அவருக்கு சாத்தியம் இருக்கா?
இவரோடு வருவாங்க. இப்ப என்ன அப்படி வருவாங்க அப்படின்னா வந்தாலும் இவங்களால முடியுமா? அது ரெண்டாவது ஒரு கேள்வி.
ஓகே.
இப்போ என்ன அப்படின்னா இது ஒரு கூட்டணிக்கு போக மாட்டாங்க.
ம்.
ரெண்டாவது இன்னொரு நிலை இருக்குது.
ம்.
ஒருவருடைய ஜாதகத்துல லக்னாதிபதியோ ஏன்னா அந்த திசை நடத்துகிற அந்த காலத்துல திசை நடத்துகிற கிரகங்களோ உச்சத்துல இருந்தாலும் இவங்களுக்கு கூட்டணி அமையாது, கூட்டணிக்கு போக மாட்டாங்க.
ம். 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 அமையாது. ஓகே.
ஏன்னா உச்சத்துல இருக்கு.
ம்.
அதே வேளையில இப்போ நமக்கு edappadi palaniswami அவர்களுடைய ஜாதக விதி அடிப்படையில இப்போ அவருடைய விதி சனி தசை ஓடிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
சனி இப்ப மேச ராசியில நீச்சமா போயிட்டு இருக்கு.
நீச்சம் என்பது மோசம்.
நீச்சம் என்பது யாராவது ஒருவரோட கூட்டணி வச்சா மட்டும்தான் அது நிக்க முடியும். ஆமா ஆமா.
வின்னபிலிட்டிக்கு போவோம்.
ஒரு எப்போ நமக்கு ஒரு துணை வேணும் அப்படின்னா எனக்கு பலம் இல்லாத போது துணை வேணும்.
ம். ம். ம்.
அப்போ இப்போ edappadi palaniswami அவர்களுக்கு பலம் இல்லாத காலம்.
ஓகே. அந்த துணை விஜயா இருக்க வாய்ப்பு இருக்கா காலம்?
இப்போ கண்டிப்பா இப்போ இவருக்கும் மேசத்துல குரு வச்சிருக்கு, இவங்களுக்கும் அதுல ஓடிட்டு இருக்கு.
ம். ம்.
அந்த இது பார்க்கும்போது இவங்க போனாதான் அவர் ஏத்துக்குவாரே தவிர அவர் இங்க வந்து ஏத்துக்கிற மாதிரி அந்த விதி
ஓகே. ஓகே. அதாவது எடப்பாடியை முதல்வர் வேட்பாளராக விஜய் ஏற்றுக்கொண்டால் கூட்டணி அமையும்.
அவர் ஏத்துக்க மாட்டார். விஜய்
விஜயே முதல்வர் வேட்பாளராக அவர் ஏற்க மாட்டார். அது நிச்சயம் தான். இதுல கிளைமேக்ஸ் ஜாதகப்படி என்னவா இருக்க வாய்ப்பு இருக்கு உங்களுடைய
கிளைமேக்ஸ் ஜாதகம் எப்படின்னா இப்போ இன்னும் ஒரு இது பார்க்கணும்.
ம்.
இப்போ புதுசா கட்சி தொடங்கின நேரத்துக்கும் இவருடைய திசை போகிற நேரத்துக்கும் ராகு இருக்கிற வீட்டுக்குள்ள சுக்கிரன் விதியை கொண்டு போயிட்டு இருக்கிறார்.
ம். ம். ஓகே.
ராகு இருக்கிற வீட்டுக்குள்ள சுக்கிரன் விதியை கொண்டு போயிட்டு இருக்கிறார். அப்படின்னா இவர் சிக்கிடுவார்.
விஜய் சிக்கிடுவார்.
ஆமா, விஜய் ஏதாவது ஒரு இடத்துல சிக்கப்படுவார், சிக்க வைக்கப்படுவார்.
ஓகே. இல்ல, இப்ப ஏற்கனவே கரூர் சம்பவமே அவர் வந்து ஒரு சிக்கி தவிக்கிற காட்சி தான். ஆனா இது தேர்தலில் ஓட்டு அரசியல்லையும் அவர் சிக்க வைக்கப்படுற வாய்ப்பு.
சிக்க வைக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இது உள்ளுக்க தான் இருக்குது.
ம்.
இந்த மீனத்துக்குள்ள அவர் கட்சி தொடங்கும் போது ராகு மீன ராசியில இருக்குது.
ம். ம். ம்.
இவருடைய விதியும் மீன ராசியில தான் போய் நிற்குது.
ஓகே.
அப்போ அந்த ராகு தந்திரமா இவரை சிக்க வைக்கும்.
ஓகே.
அப்ப இவர் இதுக்குள்ள சிக்கி இதை விட்டு வெளியே போகணும் அப்படின்னா 2028 வரைக்கும் கஷ்டம்தான்.
ஓகே.
2028 வரைக்கும் இவர் சிக்கப்படுவார், போராடுவார், போராடுவார்.
ஆனா அதுவரை போராடி பார்ப்பார், கட்சியை நடத்தி போராடி பார்ப்பார். கூட்டணி என்பது ஒரு சாத்தியமற்ற விஷயமா இருக்கலாம். அதிமுக தவெக கூட்டணி உங்க பார்வையில் சாத்தியம் இல்லாததா இருக்கலாம்.
சத்தியம். ஆம்.
ஆமா, விஜய் என்ன செஞ்சா அந்த 28க்குள்ள மீண்டு வர முடியும்னு நினைக்கிறீங்க?
இப்போ 28க்குள்ள என்னன்னா, நான் முதல்ல சொன்னேன், இவங்களுக்கு சிம்ம ராசியில கிரகம் கிடையாது.
ம்.
இது பூர்வ புண்ணிய ராசி.
ம்.
பூர்வ புண்ணியம்னா மனுஷர் கையில ஜனங்களை பிடிச்சு கொடுக்கணும்.
ம்.
ஜனங்களை பிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னா கடவுள் இதுல நல்ல கிரகங்கள் இருந்தா பிடிச்சு கொடுப்பாரு.
ஓகே.
ஆட்சிங்கிறது 3 வகையா அதுல இருக்கும். ஒண்ணு தேவர்கள் ஆட்சி, ஒண்ணு அசுரர்கள் ஆட்சி, ஒண்ணு பின்வழி ஆட்சி.
ம். ஓகே.
பின்வழி அப்படின்னா தேவர்கள் ஆட்சி அப்படிங்கிறது சிம்ம ராசியில கிரகம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தேவர்கள் ஆட்சியா இருக்கும்.
ம். ம்.
அதுல அசுர வர்க்கம் இருக்கும்போது தான் அசுரமா மாறும்.
ம்.
ரெண்டாவது என்னன்னா அசுரர்கள் ஆட்சி. இந்த மூணுலையும் கிரகம் இல்லை அப்படின்னு ஒரு ஒரு ஆட்சிக்குள்ள வந்தால் இதுக்கு பேரு அசுர ஆட்சின்னு பேர்.
ம். ம். ஓகே. ஆ.
அது மண் ராசியில இருக்கிற கிரகங்களை அடிப்படையா வச்சு இது உள்ள வரும்.
ம். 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 ம்.
அப்போ அசுரத்தனமான ஆட்சி இருக்கும்.
ம். ம்.
நேர்மை, ஒழுக்கம், இதுக்கெல்லாம் அங்க அறிவு, புத்தி, ஞானம் ஒண்ணுக்கு நல்லா இருக்காது.
இடம் இல்லை. ம்.
ஆக்சுவலா என்ன அப்படின்னா, ஒரு ஆட்சி காலம் நம்ம நாட்டுல வந்து 77 வருஷங்களுக்கு பிறகு அசுரருடைய ஆட்சிகள் வரும்னு ஒரு விதி உண்டு.
ஓகே. ஆ.
அது எப்படின்னா 7 ஒளி கிரகங்கள் இருக்கு.
ம்.
7க்கும் 10 10 வருஷம் 7 வருஷம், 7 கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வருஷம் போனஸ்.
ம். ம்.
அப்படி 77 வருஷம் முடிஞ்சு 10 வருஷம் அசுர ஆட்சி வரணும்னு ஒரு விதி உண்டு.
ம். ஓகே. ம்.
அப்போ இந்த விதி இப்போ நம்ம வெறும் இதை மட்டும் வச்சு பார்க்க முடியாது, கொஞ்சம் தெய்வமும் இருக்குது, இந்த ஒரு விதியிலையும் வரலாம்.
ம். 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 ம்.
அப்போ இந்த அசுரத்தனமான ஆட்சியில இவர் இதை ஃபாலோ பண்ணி வந்தா ஜெயிப்பார், இது இருக்குது.
ம். ஓகே. ஆ. ஆ.
அப்போ இதுல விட்டுறணும், அந்த ஆட்சி வகையில ஜெயிச்சிருவார்.
ஆ.
அப்போ இவருக்குள்ள ஜனம் யாருக்குமே பெரிய அளவுல நாலேஜ் இருக்கக்கூடாது.
ஓகே. ஓகே. ஓகே.
பெரிய அளவுல நாலேஜ் இருந்தா அது அசுரம் இல்லை, தேவர்கள் ஆட்சி.
தேவர்கள் ஆட்சியா இருக்கும்.
தேவர்கள் ஆட்சி புத்தி, ஞானம், அறிவெல்லாம் உண்டு.
ஓகே. ஓகே. ஓகே.
எதுவும் இல்லாம இருந்தா இது அசுரத்தனமான ஆட்சி, கவர்ச்சி அரசியல்.
ஒரு கவர்ச்சி அரசியல். ஓகே.
இதுக்கு விதி இருக்குது.
ம்.
இன்னொன்னு சொன்னேன், பின்வழி அரசியல்.
ம்.
பின்வழின்னா மக்களை நேரிட்டு சந்திச்சு அவங்கள்ட்ட போட்டிக்கு நின்று ஜெயிச்சு வந்தா இது நேர்வழி.
இப்ப கமலஹாசன் ஜெயிச்ச மாதிரி வந்தா பின்வழி அரசியல். ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரு.
ராஜ்யசபை எம்பி இப்படி பின்வழியில வருகிற அரசியல் உண்டு.
ஆ. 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 ஆ.
அப்போ சிலருக்கு பின்வழி அரசியல் இருக்கும். அது எப்படின்னா, சில அந்த காலகட்டத்தில் இருக்கிற கிரகங்கள் இதுல இருக்கும், வக்கரத்துல இருக்கும்.
ம். Okay. Okay.
வக்கரத்துல இருந்தா இவர்களுக்கு முன்வழியா வர முடியாது.
ஓகே.
இவங்க முன்வழிய விருப்பப்படவே கூடாது.
ம்.
முன்வழியில போகணும்னு கொஞ்சம் கூட சிந்திக்க கூடாது.
ம்.
இப்படி இவங்க சிந்திச்சா அவங்க அரசியல்ல இருந்து அவங்க சொத்து அவங்க வீடு எல்லாம் வித்து அரசியலுக்காக போட்டு என்ன வந்துருவோம் என்ன வந்துருவோம் என்ன வந்துருவோம்னு போட்டு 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 எல்லாம் இழந்து முடிச்சு நிற்பாங்க.
ம். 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 சுருக்கமா ஒரு கேள்வியா கேட்டா, விஜய் அவர்களுக்கு இது இழப்பின் காலமா பெறுதலின் காலமா?
இப்ப இழப்பின் காலம்.
ஓகே.
என்ன அப்படின்னா விரய ராசிங்கிற மீன ராசியில சுக்கிரன் ஓடிட்டு இருக்காரு.
ம்.
நிறைய பணம் இழந்துட்டே இருப்பார்.
ம்.
அவர்கிட்ட இருக்கிற பணம் ஏகப்பட்ட பணங்கள் இழந்துரும்.
ம்.
சரி, இது வந்து எது ஒரு கிடைக்குமா அப்படின்னா அரசியல் சம்பந்தமா இழக்கிறதெல்லாம் புண்ணியத்துல கணக்கு வைக்கப்பட்டிருக்கும்.
ம். ஓகே. ஆ.
அது இந்த ஜென்மத்துல இல்லாம இருந்தாலும் அடுத்த ஜென்மத்துல அவருக்கு அது கிடைச்சிரும்.
ம். கிடைச்சிரும். ஆ.
ஆமா, இது ஒரு விதி இருக்குது.
ஓகே.
ஆமா, ஒரு பைசா வரை எல்லாரும் இப்ப நிறைய பேர் அரசியலுக்கு செலவழிக்கிறாங்க, செலவழிச்சு சொந்த காசு செலவழிக்கிறாங்க.
ம். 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 ம்.
ஆனா அது இப்போ போயிரும்.
ம்.
ஆனா இந்த ஜென்மத்துல இல்லாம இருந்தாலும் மறு ஜென்மத்துல அது புண்ணிய கணக்குல சேர்ந்து பூர்வ புண்ணியமா வந்து இவங்களுக்கு அது கிடைச்சிரும்.
மறு ஜென்மத்துல புண்ணிய கணக்குல எழுதப்படும் நீங்க சொல்ற மாதிரி. ம். இப்ப கூட்டணி அப்படிங்கிற விஷயம் ஒரு எட்டாக்கனி அப்படிங்கிறத தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
அடுத்தது
இப்படியே போச்சுன்னா நிலைமை என்ன ஆகும் சார் 26 தேர்தல் களத்துல?
இப்ப 26 தேர்தல் களம் சிம்ம ராசிக்காரங்க தான் அதிகமா இருக்கிறாங்க.
ம்.
சிம்ம ராசிங்கும் போது நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கு சிம்ம ராசி, edappadi அவர்களுக்கு சிம்ம ராசி, இப்போ இருக்க நயினார் நாகேந்திர அவர்களுக்கு சிம்ம ராசி,
ம். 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 ம்.
இவர் seeman உக்கு சிம்ம ராசி, இதெல்லாம் சிம்ம ராசிக்காரங்க தான்.
ஆ.
அவ்வளவருமே சிம்ம ராசிக்காரங்க. இவங்க எல்லாருமே பல சிங்கங்கள் போட்டிடுறது போல.
ஆமா. ஆ.
ஆனா இவருக்கு மட்டும் இந்த சிம்மம் இல்லை, விஜய்க்கு வந்து கடகராசி.
சும்மா இல்லை விஜய்க்கு. சரி.
ஆனா இவர் என்ன அப்படின்னா இவர் ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது.
ம்.
என்ன வழின்னா மற்ற கட்சியோட இவர் போய் சேர்ந்து இவருக்கு இந்த புண்ணிய பலத்தை சேர்க்கணும்.
ம். ஓகே.
ஏன்னா ஒருவருக்கு எனக்கு புண்ணியம் இல்லைன்னா யாரு புண்ணியசாலியோ அவரோடு நான் சேர்ந்து பணிவிட செய்தா அந்த புண்ணியம் எனக்கும் வந்துடும்.
ஓகே. ம். ம். வந்துரும்ல. ம்.
இப்படி ஒரு இது உண்டு. அப்ப இவர் விஜய் வந்து இப்போ edappadi palaniswami அவர்களோட போய் சேர்ந்து இந்த தேர்தலை சந்திச்சா கூட்டணி ஆயிரும்.
ம். ஆ. ஓகே.
கூட்டணியாகி ஜெயிக்கலாம், ஜெயிச்சு ஆட்சி பிடிக்கலாம். ஆனா edappadi palaniswami அவர்கள் தான் வருவாங்க. அங்க வந்தாலும் ரெண்டாவது அடுத்தது இன்னும் போட்டி இருக்குது. என்னன்னா சிம்ம ராசியில இப்ப இருக்கிறது கேது இருக்குது.
ம்.
கேது இருந்தா ஜெயிச்சதுக்கு அப்புறமும் எல்லா எம்எல்ஏக்களும் உடைவாங்க, சவால் இருக்காது.
ஒரு சவால் இருக்கு. பயங்கர டெஸ்ட் வைக்கிறீங்க.
ஆமா, அதுக்கு அப்புறமும் இது இருக்குது.
ஆ. ஆ.
ஏன் அப்படின்னா இந்த கேது எல்லாம்
ஓகே. நான் அடுத்த வீடியோக்கு முன்னோட்டம் எடுத்துட்டேன். 2026 மேற்கு பின்பு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களின் ஜாதக பலனையும் நம்ம கணிக்கலாமோன்னு தோணுது.
கரெக்டு தான். இதுல எல்லாம் பொட்டி தெரிச்சிடும். எந்த எம்எல்ஏக்களும் இவங்க நினைக்கிற மாதிரி நிற்க முடியாது.
யாரு கூட சொல்றீங்க?
எல்லாருக்கும், எல்லா கட்சிகளுக்கும்.
எல்லா கட்சிகளுக்குமே, சகல கட்சிகளுக்கும் ஒரு கலைத்தாடுகிற ஆட்டம் இருக்கு.
ஆமா, அத்தனை எம்எல்ஏக்களும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவங்க தான் பெரிய ஆளா இருப்பாங்க, தலைவர் பெரிய ஆள் இல்லை.
ம். ம். ஓ ஓ.
அது பெரிய ட்விஸ்ட்.
ஓகே.
அதுல யாரு பிடிக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சி பிடிக்கணும்.
எது வேணாலும் நடக்கலாம் 2026 தேர்தலுக்கு பின்பு.
எது வேணாலும் நடக்கலாம். அப்போ அதுல யாருக்கு ராகு அப்படிங்கிற ஒரு கிரகம் எந்தெந்த இடத்துல பலமா இருக்குதோ அவங்கள தான் பிடிக்க முடியும்.
ஓகே.
மற்ற ஏன்னா இது செதறடிச்சிரும்.
ம். ம்.
கேது அவ்வளவு வரையும் செதறி எடுத்துரும்.
ம்.
செதறும் போது அவரவர் பலமா அறிவாங்க.
ம்.
அதுல யார் பிடிச்சு நிறுத்துக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்க முடியும்.
ம். ம். ம்.
இது இதுல இருக்கக்கூடிய எதிர்கால விதி.
விதி. ரொம்ப நேரம் உங்களுடைய கருத்துக்களை சொன்னீங்க. ரொம்ப குறிப்பா விஜய், edappadi palaniswami தரப்பு ரெண்டு பேருக்குமான கூட்டணி அப்படின்னு நம்ம பாக்குறப்ப நான் சுருக்கமா எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அண்மை காலமா அதுக்கு வாய்ப்பு இருக்காது. வர ஜனவரி பிப்ரவரி வரையுமே வாய்ப்பு இருக்காது. ஒருவேளை விஜய் அந்த பக்கம் போனார்னா அவர் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க பகிர்ந்தீங்க.
வாய்ப்பு இருக்கு.
ஒரு நிறைவான நேரத்தை எங்களோட செலவிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.